ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமர் குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை 28, மே 11. இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் குரு கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகராசி நேயர்களில் அஷ்டம சனியால் பல வாட்டி வதக்கி கொண்டு இருந்தது. அதில் போய் இப்போ அஷ்டமத்தில் ராகு வேறு வந்துட்டார் உங்களுக்கு. இந்த ராகு வந்ததுமே ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்துகிறாரு. சரி, இந்த ஒட்டு மொத்தமான பலன்களுக்கும் குரு என்ன செய்ய போகிறார் உங்களுக்கு? உங்களுக்கு குரு வந்து 11ல் இருந்த குரு 12ஆம் இடம் மறைகிறாரு. நிறையா பேர் சொல்லுவாங்க 12ஆம் இடம் மறைகிறாரு அப்படின்னு. இதுலேயே ஒரு நன்மை இருக்குதுங்க. 6ஆம் இடத்த அதிபதியாகவும் அவர் தான் வர்றாரு, 9ஆம் இடத்த அதிபதியாக அவரும் அவர் தான் வர்றாரு, குரு தான் வர்றாரு. உங்களுக்கு இந்த 12ல் போய் மறையும் போது ஆறுக்குடைய பலனை செய்வார். எப்படி ஆறுக்குடன் பலனை செய்வார்? 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய அவருடைய பார்வை வந்து கடகராசிக்கு 4ஆம் இடத்துல விழுகும் பார்வை, 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்ப்பார். 4ஆம் இடத்தை போக 6ஆம் இடத்தை அவர் வீட்டையே பார்ப்பார். அடுத்து வந்து 8ஆம் இடத்தையும் பார்ப்பார். இந்த ஒட்டுமொத்த பலன் வந்து இருக்குன்னா அவர் பார்க்க இறங்க புனிதப்படுகிறது. இந்த புனிதப்படும் போது உங்களுடைய அமைப்புக்கு வந்து குருவுடைய பார்வை வந்து சுகஸ்தானத்தில் படுறதும், 6ஆம் இடத்தை வந்து எதிரியுடைய ஸ்தானத்தில் படுறதும், 8ஆம் இடத்துல பார்வைப்படுறதும், 8ல் அங்கே சனி ராகுடைய கண்ட்ரோலை குரு கண்டு வந்துடுவார். அவங்க பவரை பூரா இவர் எடுத்துக்கிடுவார். எடுத்துக்கிடும் போது மாறாக ஒரு நற்பலன்கள் செய்வார். அப்படி செய்கிறது தான் இப்போ வந்து உங்களுக்கு தொழிலில் ஒரு மாற்றம், சொந்த தொழில் தொடங்கக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஏற்கனவே தொழில் செய்து கொண்டு இருந்தவர்கள், ஆம வேகத்தில் போயிருந்தவர்கள்லாம் இப்போ சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். அந்த தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏற்கனவே உத்தியோகத்தில் பல குழப்பத்தில் இருந்தாங்க கடகராசினியர்கள் பூராமே. வேலையை எழுதி கொடுத்துட்டு போயிருமாங்கிற ஒரு சூழ்நிலையை கூட உருவாச்சு இந்த அஷ்டமச்சனி காலங்களில். அப்படிப்பட்டவங்களுக்கு பூராமே இப்போ நல்ல வாய்ப்பு உங்களுக்கு. வேலையில் இருந்த பல இடையூறுகள் இடைஞ்சல்களை தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை, சகா ஊழியர்களும் உயர் அதிகாரிகளும் ஒத்துழைச்சு போகக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். இந்த குருவுடைய பார்வைப்படும்போது எல்லாமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஏற்கனவே 7ஆம் இடத்தை பார்க்கும்போது திருமணம் நடக்கலைங்க அப்படிங்கும்போது 8ஆம் இடத்தை பார்க்கும்போது நடக்கும் திருமணம்.
ஏன்னா மாங்கல்ய ஸ்தானமே 8ஆம் இடம் தானே சொல்கிறோம். அப்படிங்கும்போது திருமணத்தை நடத்தி வைப்பார், அதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுத்துவார். ஏற்கனவே பிரிந்து சென்ற தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். ஏற்கனவே கல்யாணம் முடிந்த ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி அரசு காரியங்களில் ஏகப்பட்ட முடக்கங்களில் கோர்ட்டு கேஸு வழக்குன்னு இருந்தவர்கள் பூராமே அது நிவர்த்தி கிடைக்கும். இப்போ ஏற்கனவே வந்து அவங்க பல முடக்கங்கள்ல இருந்து பொருளாதாரத்தை காசை கொடுத்துட்டா அது வரலைங்கிற பணம் கூட வந்து சேரும். இப்போ அதேமாதிரி வண்டி வாகன போக்குவரத்தில் இந்த சற்று கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மெயினாக போடக்கூடாது. ஆடம்பர பொருளை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். அதுக்கு பதிலாக 4ஆம் இடத்தை பார்க்குறனால வீடு இடம் போடுங்க, இடத்துல போடுங்க காசை, வீடு கட்டுங்க, அதுக்குண்டான முயற்சி எடுங்க. கடன் பட்டிங்கனாலும் ஓடி அடைஞ்சிரும் உங்களுக்கு. இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அந்த பணம் எப்போ வரும்னு நீங்கள் காத்து கொண்டு இருப்பதற்கு பதில் இப்படி இடத்துல போட்டிங்கன்னா அது ஒரு அழியா சொத்தாக அசையா சொத்தாக உங்களுக்கு மாறும். ஏற்கனவே வந்து குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவர்களும் குழந்தை கிடைக்கும். இல்லை வெளியூர் வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பழைய இதாக சிந்திச்சுட்டு வரப்போறேன்னு சொன்னவங்க கூட வர வேண்டாம், உங்களுக்கு இப்போ சரியாயிரும். அதேமாதிரி வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கவங்களும் கொஞ்சம் பொறுத்துருங்க, சரியாயிரும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சரியாயிரும். அதே இது வெளிநாட்டு வேலை முயற்சி எடுப்பவர்களுக்கும் வேலை கிடைக்கும். நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்த ஒரு ஆண் பெண் இருவருக்குமே வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இந்த குரு பெயர்ச்சி வேலையை ஏற்படுத்தும் உங்களுக்கு. அதே இது ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தவர் பெண்மணிகளுக்கு பூராமே வேலையில் அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலைகளை உண்டாக்கும். எல்லா ஊழியருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் அந்த கடகராசினர்களுக்கு நான் காளியை வணங்குவதும் சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வணங்குவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிட இளமர் குமரன். நன்றி, வணக்கம்.